ஒரு பெண் அதிகாரி, அதற்கு மேல் அதிகாரி அந்த பெண்ணை ஒவ்வொரு முறையும் துன்புறுத்துவார். அதாவது வார்த்தையால், யாரிடமோ பேசுற மாதிரி வார்த்தையால துன்புறுத்திட்டு இருந்தார். அந்த பெண்ணை வந்து வன்புணர்ச்சிக்கு அழைத்தது. பணிபுரியும் இடங்கள்ல இது மாதிரியான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருந்தது அப்படின்னு சொன்னா உடனடியாக ஒன்று மேலதிகாரிகளிடம் சொல்லி சொல்லலாம். Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் எம்பி நிர்மலா, முன்னாள் ஆட்சி இந்திய ஆட்சித்துறை அதிகாரி. சென்ற பகுதிகளில் நாம் மகளிருக்கான வரதட்சணை கொடுமை ஆகியவற்றை பற்றின சில நிகழ்வுகளை பார்த்தோம். இப்பொழுது இந்த பணிபுரியும் இடங்களிலே எப்படி துன்புறுத்தப்படுகிறார்கள் என்பதனை பற்றியும் அதற்கு அரசு என்ன செய்கிறது என்பதனை பற்றியும் நாம் இப்பொழுது காண்கலாம். இந்த பணிபுரியும் இடத்திலே வெறும் வெர்பல் அப்படின்னு சொல்லிட்டு மட்டுமே சொல்ல முடியாது. வெர்பல், ஆக்ஷன் எல்லாமே இருக்கு. அவர்கள் செய்கையிலே செய்தாலும் சரி, மனம் புண்படும்படியாக நிகழ்வுகளை செய்தாலும் சரி, இதற்கு அவர்கள் உடனடியாக ரெமடி காணலாம். இதுதான் பணிபுரியும் இடங்களில் உள்ள மகளிருக்கான உரிமைகள். இதனை வந்து ரெண்டு இடங்கள்ல கொடுக்கலாம். சமூக நலத்துறையில கொடுக்கலாம். நம்ம சமூக உமன் கமிஷன், மகளிருக்கான ஆணையம், இதற்கு இதுலயும் அளிக்கலாம். இந்த பணிபுரியும் இடங்களிலே ஒரு நிகழ்வு, ஒரு பெண் அதிகாரி, பெண் ஒரு அதற்கு மேல் அதிகாரி அந்த பெண்ணை ஒவ்வொரு முறையும் துன்புறுத்துவார். அதாவது துன்புறுத்தல் என்றால், அதாவது உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை உண்ணா செல்ல விடாமல் அவர்களை வந்து அப்படியே உக்காத்தி வைத்து அவர்களை அவர்கள் வார்த்தையால், யாரிடமோ பேசுற மாதிரி வார்த்தையால துன்புறுத்திட்டு இருந்தார். அடுத்து இந்த பெண்ணு எங்கெங்க போற, இப்போ குழந்தையை பார்க்கறதுக்கு பள்ளிக்கு போனா அவ நிஜமா பள்ளிக்கு போனாளா, ஆபீஸ்க்கு ஏன் அதனால லேட்டா வந்தா அப்படிங்கறத பத்தி ஒரு குறிப்பு எழுதி அந்த பெண்ணுக்கு குறிப்பானை கொடுக்கறது. அடுத்து அந்த பெண்ணை வந்து வன்புணர்ச்சிக்கு அழைத்தது. ஆகிய இவ்வளவும் சேர்ந்து, ஆனால் வெளியில் பார்ப்பதற்கு இது எதுவுமே தெரியாத மாதிரி அந்த அதிகாரி இருந்து கொண்டிருந்தார். இந்த பெண் வந்து பார்த்தாங்க, ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, வீட்டுல சொல்ல சொல்லி இருக்கிறாங்க, இது மாதிரி நான் பணிபுரியும் இடத்துல எனக்கு இந்த ஆள் வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க கணவர், நீ சரியா இனிமேல நல்லா அழகா இது ட்ரெஸ் பண்ணிட்டு போறதெல்லாம் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண் மேலேயே குற்றம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த பெண் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத திண்ட திண்டாடி இருக்காங்க. இந்த நிகழ்வை பத்தியும் அந்த ஆளுக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் அதிகமா துன்புறுத்த ஆரம்பித்து விட்டார். இந்த பெண் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாக்க, உடனடியா இந்த நிகழ்வை பத்தி புகார் கொடுத்தாங்க. மேலதிகாரிக்கு புகார், அந்த துறை அதிகாரிக்கு புகார் கொடுத்தாங்க. துறை அதிகாரி இதை சமூக நலத்துறை மூலம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிந்துரையோட அனுப்புனாங்க. போய் பார்த்தால் அது உண்மையான நிகழ்வு. ஆனால் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பெண்ணு வந்து பெட்டிஷன் கொடுத்துட்டா அப்படிங்கிறது வந்து பெண்ணுக்கு பெரிய இழுக்காக சொல்றாங்களே தவிர, அந்த ஆண் செய்ததெல்லாம் தவறு தவறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலுவலகத்துல ஒத்தர் கூட வந்து சாட்சி சொல்வதற்கு வரல. ஆனா நல்ல காலமாக அந்த பெண் வந்து நிறைய அந்த நிகழ்வுகளை டைமிங்கோட எல்லாமே போட்டு எழுதி வச்சிட்டு இருந்ததுனால அந்த குறிப்பு பிளஸ் சில நிகழ்வுகளை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தாங்க, இதனுடைய குறிப்பு ஆகியவற்றை கொண்டு அந்த அதிகாரி விசாரிச்சதுல அந்த அதிகாரி அதிகமாக தொந்தரவு கொடுத்திருக்கிறார் என்பது தெரிந்தது. அந்த நேரத்துல அவரு ரிட்டையர்ட் ஆக போறார். இந்த கேஸ் பெண்டிங், அவரை ரிட்டையர்ட் ஆக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா பெட்டிஷன் திருப்பி கொடுத்தது. கொடுத்த உடனே அதை சொன்ன உடனே அதற்கு ஆதரவுங்கிறது அந்த பெண்ணு சஃபர் பண்ணிச்சு, பெண்ணு துன்புறுத்து துன்ப துன்பப்பட்டுச்சுங்கிறத பத்தி எல்லாருமே விட்டுட்டாங்க. ஐயோ பாவம் அந்த ஆளுடைய குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த கேஸை அப்படியே விடாத அந்த ஆளை வந்து சஸ்பென்ஷன்ல வச்சு இந்த கேஸு உண்மை என்பதை ப்ரூவ் பண்ணி அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல தீர்வாக விடுதலையாக கிடைத்தது. ஆகவே நான் என்ன சொல்றேன்னாக்கா, இந்த பணிபுரியும் இடங்கள்ல இது மாதிரியான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருந்தது அப்படின்னு சொன்னா உடனடியாக ஒன்று மேலதிகாரிகளிடம் சொல்லி சொல்லலாம். சில சமயம் மேலதிகாரியே செஞ்சாருன்னு வச்சுக்கோங்க, வேலியே மே பயிர மேஞ்ச கதை. ஆகவே அது மாதிரியாக இருக்கிற இடத்துல அவர்கள் சமூக நலத்துறை ஆணையரிடமோ சமூக நலத்துறையிடமோ தெரிவித்தால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் என்ன என்பதை விசாரித்து உடனடியாக அவர்களுக்கு தீர்வு காணப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த மாதிரியான இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல முடியும் என்றால் அரசு பணி அப்படின்னு சொன்னா அந்த பர்டிகுலர் ஆளை வந்து வேற இடத்துல மாற்றுறதோ இல்லை இந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் வண்ணமாக ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றுவதோ இது மாதிரியான செய்தி செயல்களும் செய்ய செய்யலாம் என்பதனையும் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே பெண்கள் இது போன்று வாக்காலே செயலாலோ அல்லது வேறு மாதிரியான துன்புறுத்தல்கள் ஆகியவை காணப்பட்டால் உடனடியாக குறிப்பிட்ட மேலதிகாரிகள் மூலம் தெரிவிக்கலாம், அல்லது நீங்களே நேரடியாக வந்து புகாரை அளித்தால் உடனடியாக தீர்வு காணப்படும். ஆகவே பணிபுரியும் இடத்துல இது மாதிரியான துன்பங்களுக்கு உள்ளாகும் பெண்கள் அவர்களா கொடுக்கலாம், இல்லை அவர்களுடைய தோழிகளும் வந்து கூட உடன் கொடுக்கலாம், அல்லது சக ஊழியர்கள் கொடுக்கலாம். ஆகவே உடனடியாக இதை பற்றி தெரிவித்தால் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு உடனடியாக கிடைக்கும் என்பதனை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இது மாதிரியாக பணிபுரியும் இடங்களிலே துன்பப்படும் பெண்களுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் என்பதை பற்றி இந்த கமெண்ட்ஸ் கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்ற கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தால் இதற்குரிய தீர்வுகளும் வழிகாட்டுதல்களும் உடனடியாக தெரிவிக்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.